ஆத்மா நமஸ்காரம் அனைவருக்கும். நம்ம இப்ப பேச போறது வெற்றிலையை பத்தி பேச போறோம். வெற்றிலை என்னங்க திடீர்னு வந்து வெற்றிலை பத்தி பேசுறீங்க அப்படின்னு நினைக்கலாம். வெற்றிலை வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள், நமக்குள்ள சேர்ந்தது. சூட்சுமமா அந்த பெயரை சூட்டினார்கள். அதுக்கு என்னங்க சூட்சுமம் சொல்றேன் கேளுங்க. வெற்றிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பூஜையெல்லாம் முக்கியமான ஒரு பொருள் என்னன்னா, நம்ம இந்துவுடைய கலாச்சாரத்துக்கு வெற்றிலை ஒரு முக்கியமான ஒரு பொருள். வெற்றியை கொடுப்பது தான் வெற்றிலை அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தார்கள் அப்படிதான். ஆனா சூட்சுமமாக அதனுடைய பெயர் வந்து சூட்சுமம். வெற்றிக்கு காரணம் நமக்கு வந்து வெற்றிலை. ஆனா சக்தி, சிவன், அலி மூணு வெற்றிலையா வைக்கணும். நம்ம ஒரு பூஜைக்கு என்னென்ன வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, வெத்தலை வந்து மூணு வெத்தலை வைக்கணும். ஆண், பெண், அலி. இந்த ஆண் பெண் அலி வந்து எப்படி இருக்கும், எப்படிங்க நாங்க வைக்கிறது? ஆண் பெண் அலி எப்படிங்க நாங்க தேடுறது? நான் சொல்றேன் பாருங்க, அதை காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இது வந்து ஆண் வெற்றிலை. இந்த பக்கமா மேல, இந்த பக்கம் மேல சோல்ற தூக்கி இருக்கும், இந்த பக்கம் சோல்ற கீழே இறங்கி இருக்கும். நம்ம ரைட் கைட் பார்த்துங்க, உங்க பக்கமா இப்படி வச்சுக்கிட்டு ரைட்ல இந்த சோல்ற ஏறி இருந்தா இது ஆண் வெற்றிலை. லெப்ட்ல ஏறி இருந்ததுன்னா உங்க பக்கமா இதை பார்த்துங்க, நல்லா சைனிங்கா இருக்கிறது பக்கம் வந்து உங்க பக்கம் வச்சு பாருங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து பெண் வெற்றிலை. லெப்ட் பக்கம் நம்ம சொல்ற கணக்கு பண்ணிக்கங்க, இது பெண் வெற்றிலை. ரெண்டு சைடும் சமமா ஆர்ட் மாதிரி இருந்ததுன்னா இது அலி வெற்றிலை. நல்லா பார்த்துங்க. இப்போ இந்த மூணுத்தையும் எப்படி வச்சு பூஜை பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆண் வெற்றிலையை வைக்கிறோம், அதுக்கப்புறம் அலி வெற்றிலையை நம்ம வைக்கிறோம், அதுக்கப்புறம் பெண் வெற்றிலையை நம்ம வைக்கிறோம். இந்த மூணுத்தையும் நம்ம வந்து ஒரே லெவலா ஒரே வரிசையா நம்ம இப்படி வச்சிடணும். வச்சுட்டு அதுல பழம் வெற்ற பாக்கு பழத்தை வச்சு நம்ம கணபதி பூஜை பண்றோம். இப்போ கணபதி முன்னாடியே நம்ம வச்சுட்டோம். அப்போ எதற்காக கணபதி பூஜையை நம்ம ஃபர்ஸ்ட் பண்றோம்? கணம் என்பது என்ன, கணபதி என்பது என்ன? இந்த வெற்றியில வச்சு நம்ம பூஜை பண்ண உடனே நம்ம காரியங்கள் எல்லாம் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு. ஆனா அது இல்லை. நமக்கு முன்னோர்கள் சூட்சுமமாக வெற்றிலையை கொடுத்து உன்னை பதம் பார்த்து உள்ளார்கள். நாம் அது தெரியாம கணபதிக்கு முன்னாடி பூஜை பண்ணிடணும். கணம் என்பது மூலாதாரம், முதல் கடவுள். எங்க இருக்கிறாரு பாத்தீங்கன்னா மூலாதாரத்துல இருக்கிறாரு. மூலாதாரத்துல இருந்து சஞ்சாரம் பண்ணிட்டு நம்ம முதுகு தண்டு வழியா போய் சிரசு தளத்து வரலும் சென்று அடைந்து அந்த உச்சிமுனை வாசலை தொட்டு உள்ளே இறங்கி பினியல் கிளாண்டை பதம் பார்த்து ஜீவன் நோக்கி அந்த குண்டலி என்ற புள்ளி அதை சூட்சுமமாக சொல்லி அதுதான் பாம்பு என்ற வடிவமும் உருண்டு சுருண்டிருக்கும் என்று சொன்னார்கள். அந்த உருவம் அல்ல, புள்ளி. அந்த புள்ளி தான் நமக்குள்ள இருக்கிற வெற்றிலையை சுட்டி காட்டி நம்மிடம் காமிச்சுள்ளார்கள். பூஜையில் வைப்பு, பூஜையில் வை, பூஜையில் வைன்னு. எந்த பூஜையில வைக்க சொன்னாங்க? அந்த வெற்றியை எங்க காண சொன்னார்கள்? வெற்றியை எங்க காண சொன்னாங்க? நமக்குள்ள இருக்கும் அந்த சக்தி சிவன் அலி என்ற நரம்பை, மூன்று நரம்பும் நம் மூலாதாரத்திலிருந்து சூட்சுமமாக மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. அதை நாம் தெரியாமலும் நாம் வெற்றிலை வைத்து கணபதிக்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை வெற்றி காண்பதே இல்லாமல் நாம் இதை பூஜையை முடித்த பிறகு அதை தூக்கி போட்டுருவோம். அப்படி இல்லைன்னா யாருக்காவது கொடுத்து அதை உண்ண செய்கிறோம். அவங்களுடைய விருப்பப்படி இதை எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அது அல்ல, இது பாவம் தீர்க்கக்கூடிய பொருள் அல்ல. நமக்குள்ள இருக்கிற சூட்சுமமான வார்த்தைக்கான இதை உருவாக்கப்பட்ட வெற்றி இலையை கொடுத்தார்கள். இதை தெரியாமல் நாம் ஏதோ ஒன் செய்து கொண்டிருக்கிறோம். வெற்றி எங்கே இருக்குது? கடை தேர வெற்றி செய்தார்கள். எந்த கடையை தேர வேண்டும்? நமக்குள்ள இருக்கும் ஆன்மா சக்தியை வெளிநோக்கி செல்றதுக்காக முதல் படியாக கணபதி மூலாதாரத்துக்கான ஒரு படியை வெற்றிலையாக நமக்கு கொடுத்தார்கள். வெற்றி அடை அப்படின்னு. அது தெரியாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வெற்றிலையை வாங்குறோம், பூஜை பண்றோம், தூக்கி போட்டுடுறோம். இதுல ஹலி சக்தி சிவன் என்ற நரம்பு நமக்குள்ள ஓடிட்டு இருக்குது. அந்த அலி சக்தி நரம்பு என்ன பண்ணிட்டு இருக்குதோ, அலி நரம்பை மட்டும்தான் வேலை செய்ய வைக்கணும். சக்தி அம்மை, சிவன் அப்பா, இந்த ரெண்டு பேரையும் வந்து இணைக்காம இருக்க நமக்கு வந்து அலி நரம்பை செய்ய ஆரம்பிச்சாதான் குண்டலினி நமக்கு மேலே ஏறும்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அலியும் சக்தியும் சிவனும் ஒன்று சேர்ந்து பின்னிக்கிட்டு இருக்கும் பொழுது அதை நாம் பிரிக்க கத்துக்கணும். அதுக்குதான் இந்த வெற்றிலையை கொடுத்து நமக்கு சூட்சுமமாக நமக்கு சொல்லி கொடுத்தார்கள் முன்னோர்கள். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? சக்தி என்பது என்ன, சிவன் என்பது என்ன? சிவன் என்பதும் அறிவு, சக்தி என்பதும் மனம். இது நடுவில் நமக்குள்ள இருக்கும் குணம் அலி. அந்த குணம் அலியை நாம் நல்ல நிலைக்கு கொண்டு போய் மேலே செலுத்த வேண்டும். சக்தியும் சிவனும் இல்லாமல் நாம் அலியாக மாற வேண்டும். அப்போது மட்டுமே நம்ம குண்டலினி என்ன என்று நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். புரியுதுங்களா? வெற்றிலை எதற்காக வச்சார்கள்? வெற்றி இலை எதற்காக? இதற்கு தான் வெற்றி இலை. இது சாப நிவர்த்தி அல்ல மூலிகை. அப்படி பார்த்தா முன்னோர்கள் வந்து நம்ம முன்னோர்கள் ரிஷிகளும் மகான்களும் முனிகளுக்கும் தெரியாதான் நமக்கு சாபமிட்டா வெத்தலை சாப்பிட்டா சரி போயிடும். எதுக்காக பல யுக யுகமா காத்து கொண்டு அந்த சாப நிவர்த்தி செய்யறதுக்கு? பல நாள் தொட்டால் மட்டுமே சாப நிவர்த்தி ஆகும். சாபத்தை நிவர்த்தி பண்ணனா அவங்களே வந்து ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. ஒரு அந்த மாதிரி. ஆனா ஏன் வந்தது? அல்லது இதெல்லாம் வெற்றிலை எதுக்காக தொட்டார்கள்? ஆகையினால் வெற்றிலை என்றால் உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். வெற்றிலை என்றால் நமக்குள்ள இருக்கும் வெற்றிக்காக கொடுத்தார்கள். நாம் கடை தேர்வதற்காகவே இந்த வெற்றிலை உருவாக்கப்பட்டார்கள். சக்தி, சிவன், அலி என்று மூன்று நரம்பு நம்மளுக்கு முது தண்டோடு வழியாக போய்கொண்டிருக்கிறது. மூலாதாரத்திலிருந்து சஞ்சாரம் பண்ணிட்டே இருக்குது. அதை முறையான வாசி யோகத்தையோ பயிற்சி எடுத்து, முறையான லம்பிகா என்ற பயிற்சி எடுத்து நாம் அதை செயல்பற்றினால் நாம் கடத்தேற அதுக்கு வழி உண்டு. அதற்காகவே இந்த வெற்றிலையை கொடுத்து நமக்கு பதம் பார்த்து உள்ளார்கள். இதை தெரியாமல் நாம் இந்த மாய் உலகத்தில் மாண்டு கொண்டிருக்கிறோம். இது போன்ற சில சில தப்பு தப்பான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தால் உண்மையை எந்த காலத்தில் புரிந்து கொள்வீர்கள் நீங்கள்? ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றதை கேட்டுங்க. இந்த வெத்திலையை கிழிச்சி வாயில பெண்ணு சாப நிவர்த்தி ஆகுமா? அதெல்லாம் ஆகாது. கொடுத்த சாபம் கொடுத்தது தான், தொலைச்ச இடத்துல தான் தேடணும். அதை விட்டுட்டு நீ உன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த மூலிகை தின்னாலும் சாப நிவர்த்தி ஆகாது. உனக்கு சாபம் சாபம் தான். ஆகையினால் நீங்க சாப நிவர்த்தி வேண்டுமெனால் துளசி இடத்தில் தேடுங்கள், அதுவே உங்களுக்கு சாப நிவர்த்தி ஆகும். புரியுதுங்களா? இவ்வளவு பெரிய விஷயம் இது. வெற்றிலை எதற்காக கொடுத்தாங்க? வெற்றிலை ஆண் பெண் அலி, இது போன்ற விஷயத்தை வந்து புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, புரிந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால வெற்றிலைக்கு வந்து பெரிய விஷயம், நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்த. வெற்றியை கொடுக்கறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கடத்தேரை தான் வெற்றியை கொடுக்கறது. இது நம்ம வந்து கணபதி என்ற மூலாதாரத்திலிருந்து நம்ம சிரசு தளத்துக்கு வந்து செல்லறதுக்காக, அந்த வெற்றியை அடையிறதுக்காகவே இந்த வெற்றியை உனக்கு சுட்டி காமிச்சினாங்க. இதை பார்த்து கொள்ளுங்கள், தெரிஞ்சு கொள்ளுங்கள். மேலும் இதோடைய வெற்றிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்னை கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். ஆத்மா வணக்கம்.